எல்லைக்கு திரும்புறான்டா என் கருப்பே. அப்ப அந்த 18 நாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா.
என் 18 படிகருப்பு அடைச்சு கிடக்கு. வருஷத்துக்கு ஒரு நாள் ஏன் திறக்கிறாங்க? அங்கே தான் விஷயமே இருக்கு. 18ஆம் படியானை கூப்பிட போகிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த வெங்களுடைய ஐயனாரும் ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா அந்த சோனையா களிச்சேரி காளிமுனியா இருக்கக்கூடிய சாமியெல்லாம் அந்த கருப்பையும் கூப்பிட்டு வர்றானா வருவேன், நிச்சயம் வருவேன், கும்பை வருவேன். எக்கோய் எக்க வைக்க சொன்னேன், வச்சிட்டியா? காது கேட்கலடா. ஹலோ ஹலோ, இந்த ஆத்தா ஏன் கூட்டத்தை உடச்சிட்டு வருது என்னென்னு கேள்றான். நன்றி அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி தாய், வணங்குகிறேன். ஆமாம், அதிரவன் தானே? அதிரவன் மொபைல் சிவகங்கை தம்பி கார்த்தி குடும்பத்தார் சார்பாக 201. கார்த்தி ரைட் ரைட்டு தான். சாமி அழைக்க போகிறேன், கூப்பிட போகிறேன். கருப்பன் இங்கே தத்ரூபமாக வருவது உறுதி. ஏன்னா எங்கெங்கே சாமி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் சாமி ஆடுறது பெருசு கிடையாது. பொம்பளையால் ஆடும்போது நல்லா சேலையை சொருவிக்க. உண்மைதாத்தா? நீ பாட்டு மங்கு மண்ணு குதிச்சு சேலை உறிஞ்சோடனே உன் புருஷன் செருப்படுத்திட்டு என்ன எறிகிறேன். அதே மாதிரி ஆம்பளையால் ஆடும்போது தனி ஆடு. ஆம்பளையால் ஆடும்போது பொம்பளை பிள்ளையோட போய் சேர்ந்துக்கிறேன். முசு முசு முசுன்னு எங்கிட்டா பொம்பளை இருக்குன்னு அது பக்கத்துலேயே போய் இருந்தா முசு முசுன்னு டேய் வெதர் அந்த ஒழுக்கம். சாமி அழைப்போம். கருப்பு கருப்பு வடக்கே வளநாடு பாலிகொண்ட நன்னாடு தெக்க போய் பார்த்தா என் திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணாபூமி அராம்பலி கோட்டை அட 7000 பண்ண மேற்கே மலையாள தொண்டு தொட்டு மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு தஞ்சாவூர் சீமை போல முப்போகம் விளையுதுடா மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசே மக்களுக்கு எந்த குறை இல்லாம ஆட்சி செய்யும் காலம். அந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்ட மறுக்குது. அந்த அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே.
அப்ப காசி நல்ல மாநகரம், காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அட 60 பிள்ளைகள் பிறக்க இந்த விஷயம் அறிஞ்ச மலையாளத்து அரசே, ஏ காசி நல்ல ஏ விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கி, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தரமாத்து குடுடா என்று சொல்லி மண்டியிட்டு மடிப்பிச்ச கேட்கும் காலம்.
கருப்பா.
அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தரவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் நான் மனதார தரவாக்குறேன். இது மொத்தமாக நீ அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி காசி விஸ்வநாதன் ஒரு மனதோடு தாராவாத்த மலையாள நாட்டுக்கு 60 பிள்ளையும்.
டாய்
இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு போகும் காலம் அந்த நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே.
வாடா.
வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த 60 பிள்ளையும் செல்லமாக வளர்ந்து வரும் அந்த நாடு முப்போகம் விளைஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை.
வாடா.
இந்த 60 பிள்ளையும் வளர வளர அங்கே பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது.
ஏ
அப்ப மலையாளத்து அரசே ஆதிகாலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லே. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டில் அங்கே மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சிருஞ்சிற பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அது என்னடா இந்த குறி சொல்ல, இனி நாட்டில் ஆள் இல்லையா? அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டில் அங்கே மண்டும் குறி பார்க்கும் காலம். அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தரவாத்தும் கொடுத்த 60 பிள்ளையும் இன்னைக்கு ஒரு மாதிரி ஒத்தம் பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இவன் ரோசாக்கார ஜாமிடா.
கருப்பா.
வாடா.
இவன் சங்கிலில கட்டுனாலும் இந்த கருப்பு கட்டு கடங்க மாட்டேன். இந்த கருப்பு இனி மலையாள நாட்டில் இருந்துச்சுன்னா நாட்டை சுத்தமா அழிச்சு போறோம். இவன் குட்டிக்கு தண்ணி வச்சாலே குமுறுமுடா இந்த கருப்பு அருவா என்று சொல்லி மலையாள நாட்டில் உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா.
<laughs>
என் பாக்கு மரம் பொழந்து என் ஜிமேன் கருப்பனுக்கு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள போ.
ஓடி வாடா.
உன் பெட்டி கிளம்ப மறுக்குதுடா கருப்பா. அப்ப வானத்துல இடி மின்னுதுடா. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா என் கருப்பன் பெட்டிய மலையாள நாட விட்டு. அப்ப கரை உரண்டு ஓடுது மலைட்டாட்டு தண்ணி. என் மலைட்டாட்டு தண்ணியில என் கருப்பன் பெட்டி வருதுடா தள்ளாடி கரை உரண்டு ஒத்தையிலே.
துள்ளி வாடா.
உன் பெட்டியை விட்டு வெளியே வர மறுக்கிறியா நீ ரோஜாக்கார சாமிடா? இல்ல உன்னை கச்சைய ஒக்கூர்ல கரையாம வச்சிருச்சான் நீ ரோஜாக்கார சாமி. அப்ப கருப்பன் பெட்டி மலையாள நாட விட்டு நீ நாட்டுக்கு இறங்க போகுது. என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு எனக்கு இந்த நாடை விட்டு நான் எங்கே போவேன்? எனக்கு உட்கார இடம் தெரியல. அப்ப உருண்டு வரக்கூடிய கருப்பன் பெட்டி அழகு மலைக்காடு என் அருவி மலை சொங்கறான். அந்த 18 நாடர்களும் மந்திரவாதி அழகு மலை வனக்காட்டுக்கு மந்திரம் பண்ணி கொள்ளையடிக்க வருங்காலம் அழகு மலை எல்லைக்கு திரும்புறான்டா என் கருப்பே. அப்ப அந்த 18 நாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா.
என் 18 படிகருப்பு நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு நீ நாட்டில் அரும்பு குறைஞ்சதில்லே. நார வரக்காத 48 மடையாம்பு உனக்கு 48 மட பாசானம். இன்னைக்கு ராமநாடு அதிருதுடா என் கருப்பேன். கொஞ்ச நேரம் இந்த ஒக்கூர்ல உள்ள இந்த வெங்கலமுடைய ஐயனாரை கூட்டிக்கிட்டு ஆதி ஒரு காலம் இந்த ஒக்கூர்ல எங்க ஐயாக்க வாழ்ந்த காலம். பழைய கிழவங்க உள்ள நாளையில இந்த ஒக்கூர்ல உள்ள இந்த ஐயனாருக்கு நம்ம கிழவங்க காலத்துல நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் நம்ம ஐயனாருக்கு வாங்கக்கூடாதுன்னு கிளவி சொன்னிச்சான். கிழவன்ட்ட மாட்டு வண்டி கட்டியே இந்த ஒக்கூரு கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்கே கனத்த நெல்லு மூட பாறை ஏத்தி இங்கே உள்ள என் முடியனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டியே.
மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு ஐயனாருக்கு தல்லாகுல ரொட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு சிரிச்ச நல்ல முகத்துக்கு இந்த ஒக்கூர் இந்த கிழவன் சிம்மக்கல் ரொட்டுக்கு அத்தீர வாசத்துக்கு அணக்கல்லு போறாரு. என் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளையம் ரோட்டுக்கு
டேய்
அங்கே தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரு முட்டி வீதிக்கு வாடா டேய். அங்கே பூப்பாரன் தானே தீ இந்த வெங்கலமுடைய ஐயனாருக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டியாய். மதுரை கருப்பாயூரணி வருகிற மாட்டு வண்டி வரும்போது நல்லா வந்த கிழவன் பத்தி வந்த மாடு கருப்பாயூரணியை தாண்டும் போது மாடு நடக்க முடியாம நிற்கிறா. அப்ப கிழவன் நல்லா வந்த மாடு, அப்ப கிழவன் போய் சொன்னானா, என்னடா நல்லா வந்த மாடு இந்த இடத்துல நகர மாட்டுதுன்னு தாருக்கம் போட்ட குத்துனாலும் மாடு நகரல. அப்ப பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறைச்சு நிக்கிறடே.
பாண்டி முனியையா,
பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசுல அநிதி நம்ம மண்டியிட்டு வேண்டிய ஒக்கூர்ல உள்ள என் கருப்பனை என் ஐயனாரையும் நொண்டி சோனையாவும் என் காளி முனியன காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில ஒக்கூரு கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். ஒக்கூர்ல உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுல. வீரம் பத்தலே இந்த ஒக்கூரு கிழமை வளர்த்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு நீ வர போறையா? கள்ளிசரி நல்ல கம்மாயா, அட கள்ளிசரி நல்ல கம்மாயா, நீ சொன்ன சொல்லும் மாற மாட்டாடா உடமரத்து சாமி. அங்க ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கொஞ்ச நேரம் கள்ளியரி இலைய விட்டு அந்த 3 அடி ஊத்து தண்ணியில ஒரு கையும் ஒன்று குடிச்சிட்டு வாடா என் காளி முனியையா. கொஞ்ச நேரம் அந்த நாட்டு மக்கவும் மகிமையை அறியணும். இங்க வந்திருக்கும் மக்களுக்கு இனி எந்த குறையும் வரக்கூடாது. கொஞ்ச நேரம் இந்த ஐயனாரை கூட்டிக்கிட்டு நீ விளையாட நீ எந்திரி.
காளி முனியையா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சாருவா சாமி விச்சாருவாடே.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சாருவா சாமி விச்சாருவாடே. ஏன் ஆட மறுக்கிற? வயசாகி போச்சா? வயசாயிருச்சா? எந்திரிச்சு ஆடுறா, எந்திரிச்சு ஆடுறா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பே புடியருவா. இந்த புழுதி காட்டு பூமியில இந்த விளையாடுதுடா இந்த கருப்பே விச்சரவடே.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, அங்காரமா நீதான் ஆடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா உன் சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி வெங்கலமுடைய ஐயனார காணாமுடா. ஓ வெள்ள குதிரை வருகுதுடா, கொஞ்ச நேரம் ஒக்கூர்ல நீ எந்திரி.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கரு குதிரை ஏறி ஐயா நாரு ஐயா ஓடி வாயா நீ ஓடி வாயா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா உன் சல்லாடமா.
பொத்தி வைக்கும்
விளையாட விடு, விளையாடு. டேய் விடா உடனே சாமி.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லாடமா உன் சல்லாடமா உன் சல்லாடமா.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா,
அண்ணன் நல்ல என் அண்ணே வந்துட்டா அந்த ஏழு கன்னி மாறன் என் தாய மங்கள முத்து மாரி என் தீர்த்தக்கர ராக்கி என் தொட்டுச்சிய காணாமுடா.
ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா நீ ஓடி வாடா.
மலையாள நாட்டினில உன்னை வச்சு வளர்க்க முடியல. மாறாண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டானா ஓடி வந்துட்டானா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வந்தானா ஓடி வந்தானா சீரி வந்தானா ஆடி வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லு மாறாத இவன் ரோஜாக்கார கருப்பே. சொன்ன சொல்லு மாறாத இவன் சொல்வாக்கு தப்பல. இந்த சாமியெல்லாம் சொன்ன சொல்லு மாறல.